இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடர தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நல்ல பலன்களை பெற போறீங்களா? குறிப்பா உங்களுடைய தொழில் மற்றும் நிதி துறைகள்லையும் கிரகத்தோட பெயர்ச்சிகள் உங்களுடைய தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், எந்த விதத்துல நீங்க வெற்றிகளை பெற போறீங்க, இது குறித்து முழுமையான விளக்கத்தையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் தனுசு ராசி குரு பகவான ராசி அதிபதியா கொண்டது. உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே நன்மைகளை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்கள் ராசி அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் வழிபட்டு வந்தீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். நல்ல விஷயத்தை நீங்க உங்களோட வாழ்க்கையில மாற்றமா, அதாவது முன்னேற்றமா பெற முடியும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த குரு பகவானோட பரிபூர்ணமான அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக குரு பகவானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிடத்தை கணிக்கணும், எதிர்காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில கணிச்சுக்கலாம். தனுசு ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே எல்லா விஷயத்திலுமே நீதி நேர்மையா நடந்து காட்டுவீங்க. எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் காணணும் அப்படின்னு தீவிரமா கடுமையா உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. குழந்தைத்தனம் உங்ககிட்ட அதிகமா இருக்கும். அந்த குழந்தைத்தனத்தாலேயே சுற்றி இருக்கக்கூடிய அனைவரையுமே கவர்ந்து இழுக்கக்கூடிய தன்மை கொண்டவங்களா தனுசு ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. சாது பிறண்டா காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கேற்றது போலதான் எவ்வளவு இனிமையா பேசினாலுமே கோபம் வந்துடுச்சுங்கன்னா ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளேயே உங்களை கொண்டு வர முடியாது. நிதானமா அப்போ உங்களால சிந்திக்கவும் முடியாது. உங்களோட கோபத்துல ஒரு நியாயம் இருக்கும் கட்டாயம். உங்க கூட இருக்கிறவங்களுக்கு அது புரியும். ஆனா மற்றவங்களுக்கு தான் நீங்க பார்த்தா ரொம்பவுமே கோபப்படுற நபர்களா தெரிவிங்க. எல்லோருக்கும் எல்லா விதத்திலுமே நன்மைகளை செய்வீங்க. உதவின்னு கேட்டா தயங்காம செய்யக்கூடியவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள் நீங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாமா? தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கிரக அமைப்புகளை பார்த்தா நல்ல பலன்களும் இருக்கு. குறிப்பா தொழில் மற்றும் நிதி துறைகள்ல கிரகத்தின் பயிற்சி ரொம்பவுமே சாதகமா அமைஞ்சிருக்கு. கிரகத்தோட பயிற்சி தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அமைப்புல உருவாகி இருக்கு. இந்த ஒரு வாய்ப்பு வெற்றிகளையும் நல்லதொரு அங்கீகாரத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி இருந்தாலும் பாருங்க, உங்களுடைய ஆரோக்கியம் மற்றும் சொத்து தொடர்பான செலவுகள்ல கிரக அமைப்புகள் ரொம்பவுமே கவனமா இருக்கக்கூடிய வாய்ப்பை சொல்லுது. ஏன்னா இந்த மாதம் நல்ல பலன்களும் இருக்கு. மாதத்தின் இரண்டாம் பாதியில கிரகத்தின் சஞ்சாரம் கவனமா இருக்க சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கு. உங்கள் தொழில் சிறப்பா இருக்கணும் அப்படின்னா நீங்க கவனமா இருக்கணும்.
மேலும் வெற்றியையும் அங்கீகாரத்தையும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. உங்கள் வருமான ஓட்டம் வலுவா இருக்கும். அப்படி இருந்தாலும் உங்கள் வீடு அல்லது சொத்து தொடர்பான செலவுகள் ஏற்படும். குடும்ப வாழ்க்கை ஆதரவா அமையும். குருவின் சுப தாக்கத்தால் உங்களுக்கு உறவுகளால் நல்ல ஒரு மேன்மை பிறக்கும். உறவுகள் இன்னும் வளரும். இப்ப ஏற்பட்டிருக்கும் கிரக அமைப்புகளால் தொழில் மற்றும் உத்தியோகத்துல இந்த தனுசு ராசி அன்பர்கள் என்ன மாதிரியான பயன்களை பெற போறீங்க அப்படின்னு பார்த்தா, தொழில் ரீதியா மூன்றாவது வாரத்திலிருந்து உங்கள் 10ஆம் வீட்டில் சூரியன் மற்றும் உச்சம் பெற்ற புதன் இருக்கிறதுனால உங்களுடைய வேலையில நல்ல நேரத்தையும் நல்ல வெற்றி வாய்ப்பையும் பெற போறீங்க தனுசு ராசி அன்பர்கள். நீங்க உங்கள் உயர் அதிகாரிகள் கிட்ட இருந்து நல்ல நல்ல பாராட்டுகளை நீங்க பெற போறீங்க. நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்திலுமே நன்மை உண்டாகும், நல்லது பிறக்கும். யோசிச்சு சிந்திச்சு நிதானமா செஞ்சீங்கன்னா எல்லா விதத்திலையுமே நன்மைகளை தனுசு ராசி அன்பர்கள் நீங்க பெற முடியும். உங்களுடைய வேலை அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்தை மாற்றணும் அப்படின்னு முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் வெற்றி வாய்ப்பு உண்டாகும். நீங்க நினைச்ச இட மாற்றம் கிடைக்கும் அல்லது வேலை மாற்றமும் அதற்கான முயற்சி செஞ்சால் நல்லதா கிடைக்கும். உங்களுடைய சக ஊழியர்கள் ஒருத்தர்கிட்ட இருந்து எதிர்பாராத ஆதரவு உங்களுக்கு இப்போ கிடைக்கும். நீங்களே ஆச்சரியப்பட போறீங்க. நீங்க மேற்கொண்ட பணிகளை வெற்றிகரமா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாமே பிறக்கும். கடந்த சில காலமா பார்த்தா நீங்க நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டு வந்திருப்பீங்க. எதுலேயுமே ஒரு தடை, தாமதம், மன வருத்தம் ஏற்பட்டிருக்கும். கடந்த கால சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. நீங்க எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாதம் தீர்க்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. தொழில் தொடர்பான விஷயம் உங்களுக்கு சாதகமாகவும் நல்லதொரு முன்னேற்றமான வாய்ப்பையும் கொடுக்கும். தொழிலில் மாற்றம் பற்றி யோசிக்கக்கூடியவங்க இந்த மாதம் நல்ல வாய்ப்புகளை பெற போறீங்க. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ரொம்பவுமே நல்ல ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் உங்கள் 11ஆம் வீட்டில் செல்றது பொழுது உங்களுக்கு நல்லதொரு வருமானம் உண்டாகும். அதே நேரத்தில் உங்கள் 4ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கார் இல்லையா, இதனால நீங்க இந்த மாதம் பாருங்க, நிலம், சொத்து அல்லது வாகனத்துல கொஞ்சம் செலவு பண்ற மாதிரியான வாய்ப்பு உருவாகும். 2வது அல்லது 3வது வாரத்துல எதிர்பாராத செலவும் வரலாம். செலவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா இப்படி வரக்கூடிய இக்கட்டான சூழலை நீங்க எளிதாக கடக்க முடியும். கடந்த காலத்தில் முதலீடு செய்தவங்க இந்த மாதம் நல்ல லாபத்தை பெற போறீங்க. மேலும் உங்களுக்கு செலவு குறைந்து காணப்படும். புதிதாக முதலீடு செய்யலாமான்னு கேட்டால் அதுக்குமே இந்த மாதம் கிரக அமைப்பு நல்லதொரு வாய்ப்பை கொடுக்கும். புதிய முதலீடு செய்ய இது ஒரு நல்ல நேரமா அமைஞ்சிருக்கு. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்ப ரீதியா இந்த மாதம் நல்லா இருக்கும். ஏன்னா நீங்க உங்கள் உறவினர்களை சந்திக்க போறீங்க, குடும்ப நிகழ்ச்சியில கலந்துக்கவும் போறீங்க.
இதுவரைக்கும் பிரிஞ்சிருந்த குடும்ப உறுப்பினர்கள் இந்த மாதிரியான பொது நிகழ்ச்சியில கலந்து கொள்ளும் பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி ஒன்று சேர போறீங்க. சண்டை சச்சரவுகள் நீங்கும். நல்லதொரு முன்னேற்றம் குடும்ப உறவு வாழ்க்கையில ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணை அவங்களோட பணிகள்ல வெற்றி பெற போறாங்க. உங்கள் 7ஆம் வீட்டில் குரு பெயர்ச்சி நடக்குது. குரு பெயர்ச்சியின் காரணமா உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்து நல்ல ஒரு ஆதரவும் நல்லதொரு அன்பும் தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டாகும். இந்த மாதம் செவ்வாயின் பெயர்ச்சியும் உங்கள் குடும்ப உறவுகளை வலுப்படுத்தக்கூடிய அமைப்புல தான் இருக்கு. இதனால உங்களுக்கு நல்லதொரு பெருமைப்படக்கூடிய வாய்ப்பு உருவாகும். குடும்பத்தில் இருக்கிறவங்க நீங்க சொல்ற விஷயத்தை புரிஞ்சுக்குவாங்க. நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சு போனா எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெற முடியும். அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறதும் பொறுமையா நிதானமா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்து வைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டாகியிருக்கு. ஆரோக்கியம் ரீதியா பார்த்தா தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ரொம்பவுமே சாதகமான ஒரு மாதம். உங்கள் ராசி அதிபதி குரு 7ஆம் வீட்டில் இருப்பது பாதுகாப்பு விளைவை கொடுக்கும். அப்படி இருந்தாலும் நீங்க இந்த சின்ன சின்ன உடல் உபாதையை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். சளி, இருமல் அல்லது கழுத்து வலி போன்ற சின்ன சின்ன நோய்கள் ஏற்படும். இந்த மாதிரியான நோய்களால் பாதிக்கப்படலாம். அதனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. உங்கள் 4ஆம் வீட்டில் சனியின் பெயர்ச்சி மற்றும் அதன் பார்வை காரணமாக நீங்க எலும்பு தொடர்பான பிரச்சனைகள்ல குறிப்பா உங்களுடைய முழங்கால் மற்றும் மூட்டுகள்ல கவனமா இருக்கணும். எந்த ஒரு தொடர்ச்சியான வலியையும் நீங்க புறக்கணிக்காதீங்க. ஒழுக்கமான தினசரி வாழ்க்கையை பின்பற்றுறது நல்லது ஒரு நன்மையை கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு உணவு விஷயத்துல கட்டுப்பாடா இருக்கணும். அதே போல உடல் ஆரோக்கியத்தை மேம்பாடாக வச்சுக்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத கவனமாக செயல்படுத்தினா நன்மைகளை பெறலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபார விரிவாக்கம் அல்லது வியாபார இடமாற்றம் இப்போ நீங்க செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு நேரமா இருக்கும். இருக்கிற இடத்த மாற்றணும்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கும், இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பை மாற்றணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டவங்களுக்கும் இந்த மாதம் நல்லது ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. இந்த வளர்ச்சி உங்கள் நிறுவனத்திற்கு நல்லதொரு வளர்ச்சியும் நீண்டகால நிலைப்புத்தன்மையும் கொண்டு வர தயாராக இருக்கு. உங்கள் 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 10ஆம் வீட்டிற்கும் செல்றாரு. அவர் உச்சம் பெறதுனால உங்கள் வியாபாரத்துல நல்ல பெயர் உண்டாகும், நல்லதொரு அதிர்ஷ்டம் உண்டாகும். நல்லதொரு அற்புதமான காலகட்டம் தான் வியாபாரிகள் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு. இந்த நேரத்துல நீங்க ஒரு முக்கியமான மற்றும் லாபகரமான ஒப்பந்தத்துல கையெழுத்து போட போறீங்க. உங்கள் 7ஆம் வீட்டில் குருவின் இருப்பு எல்லாவித கூட்டாண்மை விஷயத்திலையுமே நல்லதொரு ஞானத்தையும் நல்லதொரு ஆதரவையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கிரக அமைப்புகள் ஒரு நல்ல நேரமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா நீங்கள் உங்களோட தேர்வுகளில் வெற்றி பெற முடியும். நீங்கள் விரும்பிய நிறுவனத்தில் சேர்க்கை கிடைக்கும். இந்த மாதம் 3வது வாரத்திலிருந்து படிப்பு விஷயத்துல கவனக்குறைவு ஏற்படலாம். ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். நேரத்துக்கு நேரம் சரியாக படிக்கணும். படிப்பில் அதிகமாக கவனம் செலுத்தணும். இது மாதம் 2ஆம் பாதியில் செவ்வாயின் பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதனால் நீங்கள் மேற்கொண்ட பணிகளில் அது மட்டும் இல்லாமல் படிப்புலேயுமே நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை பெற முடியும்.
இந்த மாதம் சாதகமான பலன்களை அதிகரிக்கவும் வரக்கூடிய சவால்களை சமாளிக்கவும் இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக செய்யுங்க, நன்மைகளை பெற முடியும். நான்காம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறாரு. வீட்டு அமைதி பேணவும் சொத்து தொடர்பான செலவுகளை நிர்வாகம் செய்யவும் சனிக்கிழமையில அரச மரத்தின் கீழ் கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் நன்மையை பெற முடியும். தொழில் வெற்றிக்காக 10ஆம் வீட்டில் சூரியன் மற்றும் புதனின் நேர்மறையான தாக்கத்தை அதிகரிக்க ஒவ்வொரு காலையிலுமே சூரியனுக்கு நீர் அர்ப்பணம் செய்வது நன்மையா இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது வாரத்தில் கவனக்குறைவு எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டாகும் சொன்னோம் இல்லையா? நீங்கள் தினம்தோறும் விநாயகர் பெருமானை வணங்கிட்டு ஓம் கம் கணபதாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை ஜபித்து வருவதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். நீங்கள் எழுந்து பள்ளி கல்லூரி செல்வதற்கு முன்னாடி பூஜை அறை சென்று தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை 11 முறை உச்சரிங்க. ஓம் கம் கணபதாய நமக இந்த மந்திரத்தை 11 முறை சென்றுவிட்டு இறை வழிபாடு மேற்கொள்ளுங்க. நன்மை பிறக்கும், நல்லது நடக்கும். அனைத்து விதத்திலும் வெற்றி வாய்ப்பு கிடைக்க விநாயகர் பெருமான் தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பக்கபலமா இருப்பார். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.